இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாசம் இருபத்தி மூணாம் தேதி. இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. அங்க பாருங்க, வெள்ளம் தாமிரபரணியில கரபுரண்டு ஓடுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது பதினெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்ததோட ஒரு பத்தடி கீழே தான் போகுது. அதே மாதிரி தொண்ணூத்தி ரெண்டு வெள்ளத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு எட்டு அடி கீழே தான் போகுது வெள்ளம். ஆஹ் இன்னும் பாத்தீங்கன்னா கரையோரத்துல வசிக்க முடியாது. இது ஏன் சொல்றேன்னா, உலகமெங்கும் இருக்கும் திருநெல்வேலி மக்கள் ஒவ்வொரு வருஷமும் வெள்ளம் வந்து பார்ப்பாங்க, எப்படி ஓடுதுன்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளத்திலே குதிச்சு விளையாண்ட மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, தைரியசாலிகள் இருக்கிறாங்க. அப்பெல்லாம் நிறைய முள் இருக்கும், அதுல சிக்கி கஷ்டப்பட்டவங்களும் நிறைய இருப்பாங்க. இந்த வெள்ளங்கள் வந்து தன்னைத்தானே சுத்திகரிச்சுக்கிறது, மழை சுத்திகரிச்சு இது கடலோட போய் கலக்குது. இந்த ஒரு பலருக்கு கஷ்டமாக இருந்தாலும் இது இயற்கை நிகழ்வு, அதை நம்ம ரசிச்சுதான் ஆகணும். எப்படி வந்து ஒவ்வொரு சீசனுக்கும் கொடைக்கானல் போறோமோ அதே மாதிரி இந்த வெள்ளத்தை தாமிரபரணியில பாக்குறதுக்கே இந்த ஊர் மக்கள் நிறைய ஆசைப்பட்டு வருவாங்க. இது உலகமெங்கும் பார்க்கணும் இந்த வெள்ளத்தை. அங்கதான் குறுக்குத்துறை முருகர் கோயில் இருக்கு, அது தண்ணீர்ல மூழ்கி போய் இருக்குது. அந்த முருகர் சிலையை வந்து பாத்தீங்கன்னா கரை பக்கத்துல எடுத்து வச்சிருவாங்க. இந்த ஒரு அதிசயமான நிகழ்வுலாம் அங்கதான் நடக்கும். இன்னைக்கு மழையோட அழகாக வெள்ளம் இருக்குது, அதை நீங்களும் பாக்குறீங்க. கஷ்டம் வந்தவங்க அந்த கரையோரம் இருக்கவங்க நல்ல இடத்துக்கு போகணும். நீங்களும் வெள்ளத்தை பாருங்க.